கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, எரேமியா முப்பத்தி ஒன்று ஒன்பதிலே, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழிநடத்துவேன் என்று. அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரத்திலே பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள் வரும்போது நாம் அழுது கொண்டிருக்கிறோம். அழுது அழுது கொண்டே இருப்பதினாலே ஒரு பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட முடியாது. அந்த அழுகையினோடே நாம் அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் பார்க்க வேண்டும். இங்கே ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்தில் அமலேக்கியர் வந்து சிக்லாகை கொள்ளையடித்து அக்கினியினால் சுட்டெரித்த போது அங்கே தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் என்று. அழுகிறதற்கு பலன் இல்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். ஆனால் அங்கே தாவீது பார்க்கும்போது அப்படியே அழுது கொண்டு இருக்கவில்லை. பின்னாடி உள்ள வசனத்திலே பார்க்கும்போது தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று. தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அழும்போது மனுஷர்களுடைய தயவை நாடி அல்ல, நாம் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும். கர்த்தராகிய தேவனுக்குள் நம்மை திடப்படுத்தி கொள்ள வேண்டும். திடப்படுத்தி கொள்ளும்போது அங்கே பின்னாடி பார்க்கும்போது தாவீது அப்படியாக கர்த்தரிடத்தில் தன்னை திடப்படுத்தி கொண்டு கர்த்தரிடத்தில் கேட்டு கடந்து போய் இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனையினோட அழுது கொண்டே இராதபடி கர்த்தருக்குள் நம்மை திடப்படுத்தி கொண்டு அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் கேட்டு அதை நாம் மறுபடியும் நாம் அதை தொடர்ந்து செய்வோமானால் கர்த்தர் நமக்கு நிச்சயமாக பெரிய ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.